இடத்தெல்லாம் சொல்லுங்க. பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த நாயனார் இந்த தொண்டு செய்தார், இதற்காக தன் உயிரையே கொடுத்தார் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருக்கணும். எவ்வளவு ரொம்ப ஒரு உழைப்போட செய்திருப்பாங்க. அப்பெல்லாம் சைவம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு நமக்கு எல்லா வசதிகளும் இருக்கு. சைவத்தை பற்றி என்ன வேணும், கூகுளில் போய் ஒரு தட்டு தட்டினோம்னா அத்தனையும் வந்துருக்கு.
எல்லாம் வருது.
ஆனால் அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் தேடணும். தேடி போய் ஆசிரியரை தேடணும், குருநாதரை தேடணும். தேடி போய் இன்னைக்கு குருநாதர் நம்மை தேடி வர்றார். மாணிக்கவாசகர் சுவாமி வந்த போல நம்மையும் தேடி வர்றார். தேடி வந்தாலும் குருநாதருக்கு தீக்கை வாங்குறதோட சரி, பிறகு வழியில நிற்கிறோமானா அது இறைவனுக்கும் நமக்கும் தான் தெரியும். அது எவ்வளவு பெரிய குரு துரோகம், அது சிவ குற்றம். சிவபெருமானால் மன்னிக்கப்பட முடியாத ஒரே குற்றம் குருநாதருக்கு நாம செய்யக்கூடிய துரோகம் மட்டும்தான் இறைவனால்.